தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற தலைப்போடு அங்கு எல்இடி திரை தயாராகி வருகிறது. அதிமுகவுடன் கூட்டணி பேச்சு என அமித்ஷாவே ஏற்கனவே தெரிவித்த நிலையில் தற்பொழுது அவர் அதிமுக நிர்வாகிகள் சந்திக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இன்று காலை அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமியோடு அவர் சந்திப்பு நிகழ்த்துவார் என்றும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது இதற்கான ஏற்பாடுகள் ஐடிசி சோலா ஹோட்டலில் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் நந்தினி இணைகிறார். நந்தினி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை வந்திருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பல்வேறு கட்சி தலைவர்களை இன்னும் சற்று நேரத்தில் சந்திக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கு பாஜகவை அதிமுகவுடன் கூட்டணியில் இணைப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகளில் பாஜக ஈடுபட்டு வருகிறது. சமீபத்தில் டெல்லி சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு சென்னை வந்திருக்கக்கூடிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பொறுத்தவரையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மூத்த நிர்வாகிகளான தங்கமணி, வேலுமணி, கே பி முனுசாமி உள்ளிட்டோர் சந்திப்பதற்காக சென்னையில் தங்கியிருக்கின்றனர். டிடிவி தினகரன் ஓ டிடிவி தினகரன் பொறுத்தவரையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஓ பி எஸ் உள்ளிட்டோரும் சென்னையில் இருக்கின்றனர். அதே போன்று தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனும் சந்திக்க வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிகவிற்கு நேரம் ஒதுக்கப்படவில்லை எனவும் ஜான் பாண்டியன் சந்திக்க நேரம் கேட்கவில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மேலும் பாஜக சார்பில் கட்சி நிர்வாகிகள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு பேர் சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய தலைவர்களின் சந்திப்பு நேரம் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. பல முறை சென்னை வந்துள்ள அமித்ஷா முதல் முறையாக இன்று முற்பகல் பனிரெண்டு மணி அளவில் செய்தியாளர்களை சந்திப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் அதற்கான ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் மறைவையொட்டி தமிழிசை இல்லத்திற்கும் செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்று மாலை பொறுத்தவரையில் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஆடிட்டர் குருமூர்த்தியின் இல்லத்தில் அமித்ஷா நேரடியாக சென்று ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாகவும் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த
மற்றொரு அண்மை செய்தியை பார்க்கலாம்.